இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு காரியம் தடைப்படுது அப்படின்னா ஒரு அதுல ஒரு பெரிய தேவ திட்டம் உண்டு. நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது ஜனங்களை அப்படியே விடுறதுக்கு இல்லை, செங்கடலை கர்த்தர் இரண்டாக பிளப்பதற்காக. அடைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்கன்னா நிச்சயமா நான் சொல்றேன் பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், ஆண்டவர் திறப்பார், ஆண்டவர் திறப்பார். என்னோட கூட தானே பிசினஸ் பண்ணாங்க, அவங்க நல்லா இருக்காங்களே, என்னால ஏன் நல்லா இருக்க முடியல? ஆண்டவர் அடைத்திருக்கிறாரா? ஆண்டவர் திறப்பார். வேதத்தில் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்குது பனிரெண்டு வருடம், முப்பத்தெட்டு வருடம், நாற்பது வருடம், ஒருத்தருக்குன்னா வருஷமே இது இல்லை, பிறவியிலிருந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதுக்கு இது நம்மளுக்கு முன்பாக காண்பித்து வைத்திருக்கிறார்? அன்னைக்கு இருந்த அதே தேவன் தான் இன்னைக்கும். அன்னைக்கு எப்படி இருந்தாரோ, எப்படி வல்லமை வெளிப்பட்டதோ, எப்படி அவர் செய்தாரோ, அதே போல இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் ஒரு சிலரோடு கர்த்தர் தெளிவா பேசியிருக்கிறார். உங்களை அற்பமா பேசியிருப்பாங்க, உங்களை அவமதிப்ப அவமதிச்சிருப்பாங்க. வேற யாரும் இல்லை, சொந்த குடும்பமே இருக்கலாம், பெற்றோர்களா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவிகளா இருக்கலாம், தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். உங்கள் நிலைமையை பார்த்து அசட்டை பண்ணியிருக்கலாம், அசட்டை பண்ணியிருக்கலாம். ஒன்றுமில்லா என்னிலை கண்டு அசட்டை பண்ணாதவரே, அன்பால் எல்லாம் தந்தீரே, தயவாய் பெற்றேன் தகப்பனே நன்றி. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் இருக்குதா? நான் சொல்றேன், அந்த வாக்குத்தத்தம் உங்களை உயிர்ப்பிக்கும். நீங்க யாரு சொல்றதையும் நம்பாதீங்க. இதுல இருக்கிறது பொய் சொல்லாது. இதுல இருக்கிற ஒரு எழுத்து கூட, எழுத்தின் உறுப்பு கூட பொய் சொல்லாது. ஒரு பழக்கத்தை நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். அநேக முறை நம்ம பேசுறது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, இல்லை பிரதர், எல்லா முயற்சியும் நாங்கள் பண்ணிட்டோம், எதுவுமே இல்லை பிரதர், நடக்கலை பிரதர், இதுக்கு மேலே நடக்காது பிரதர். உண்மைதான், உண்மைதான், இனிமேலே எதுவுமே நடக்காது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை அதை நடக்க செய்வார், அதை நடக்க செய்வார். எங் உங்க வாழ்க்கையில கர்த்தர் சில காரியத்தை அடைத்து வைத்திருக்கிறார். அதை திருப்பி ஆண்டவர் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். நீங்க நினைக்கலாம், ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில, ஏன் ஆண்டவர் என் மக வாழ்க்கையில, ஏன் ஆண்டவர் என் மகன் வாழ்க்கையில, ஏன் ஆண்டவர் என் பிள்ளை வாழ்க்கையில, பேர பிள்ளைகள் வாழ்க்கையில, எங்க ஊழியத்துல ஏன் இன்னும் இந்த வாசல் திறக்கப்படலை, ஏன் இன்னும் திறக்கப்படலை, ஏன் இன்னும் திறக்கப்படலை? எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி எல்லாரும் எழுந்து நிற்போம். வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவனை உள்ள வைத்து கதவை அடைத்தான். அவர் உள்ள வைத்து கதவை அடைத்தான்.
ஜீசஸ். இப்ப நீங்க தான் ஆண்டவருடைய கதவை தட்ட போறீங்க. பக்கத்துல இருக்கிறவங்க, மேல இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க, நீங்க எந்த வாசல் உங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருக்குதோ அந்த வாசலை மட்டும் நினைவுக்குள்ள கொண்டு வாங்க. மருத்துவர் சொன்னது வேண்டாம், மாமியார் சொன்னது வேண்டாம், தகப்பன் தாய் சொன்னது வேண்டாம், உடன்பிறப்பு சொன்னது வேண்டாம், எதுவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார்ல, அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுங்க. எல்லாம் கண்ணை மூடுங்க, பக்கத்தில் இருக்க யாரையும் பார்க்க வேண்டாம். ஆண்டவரே எனக்கான வாசலை திறங்க ஆண்டவரே. எல்லாம் நீங்கள் செபிக்க போகிறோம். நானும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செபிக்க போகிறோம். ஒரு ஐந்து நிமிடம் செபிக்க போகிறோம். இந்த ஊழியத்தில் கர்த்தர் சில வாசல்களை திறப்பார். இந்த ஜெபத்துக்கு வந்தவங்க உங்க வாழ்க்கையில கர்த்தர் சில காரியங்களை திறப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஜெபத்தை நடத்தும் போது நீங்க இல்லை, இது உங்களுக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற அந்த உறவுக்குள்ள நேரம், உங்களுக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற அந்த ஒரு சின்ன ஒரு இடைவெளியில, அந்த ஒருவேளை இந்த இடைவெளி கொஞ்சம் பெருசா இருக்கலாம், எனக்கு தாமதித்தது நிமித்தமாய் வேதம் சொல்லுகிறது, தரிசனம் உங்களுக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதித்தால் அது நிறைவேறும், அதற்காய் காத்திரு. கர்த்தர் அடைத்திருப்பார் என்று சொன்னால் அதை திறப்பார், அதை திறப்பார், அதை திறப்பார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆண்டவரே எனக்கான வாசலை திறங்க ஆண்டவர், எனக்கான வாசலை திறங்க ஆண்டவரே, எனக்கான வாசலை திறங்க. எல்லாரும் வாய்களை திறந்து அறிக்கை செய்யுங்க, அறிக்கை செய்யுங்க, அறிக்கை செய்யுங்க. இது உங்களுக்கான நேரம், இது உங்களுக்கான நேரம். இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. இந்த காலத்துல நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா அந்த ரட்சிப்பு வேற இடத்துக்கு போகும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க சொல்லலாம், ஆண்டவரே என் வாழ்க்கையில இந்த சூழ்நிலையில அப்பா நான் மரித்து போகலாம், இல்லை என் வாழ்க்கை இதோடு முடித்து கொள்ளலாம், என்னால முடியல, இந்த தோல்விகளை என் வாழ்க்கையை ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்குது. ஆண்டவர் சொல்றார், இல்ல இல்ல இல்ல, நீ சாகும்படியாக ஆண்டவர் உங்களை அழைக்கவில்லை. உங்கள் பிறப்பு சாவதற்காக அல்ல, அது ஆண்டவருக்காய் சாதனையாய் மாறணும், ஆண்டவருக்காய் சாட்சியாய் மாறணும். விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, வாய்களை திறந்து கேளுங்க. ஆண்டவரே நோவாவுக்கு ஒரு வாசல் அடைக்கப்பட்டிருந்தது அப்பா, ஒரு நோக்கம் வைத்திருந்தீங்க ஆண்டவரே அப்பா, அவங்க வாசலை திறப்பதற்கு ஒரு நோக்கம் வைத்திருந்தீங்க அப்பா. ஓ ரீமானா ஹம்தரா துனபோதனா, இந்த ஊழியக்காரரான உங்கள் வாசலை திறக்க முடியாதப்பா. ஆண்டவரே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சில ஆசீர்வாதங்கள் என்னால முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நல்ல வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் அப்பா என் வாசல்கள் திறக்கட்டும் அப்பா, என் வாசல்கள் திறக்கட்டும். உங்கள் சிந்தனைக்குள்ளாக உங்களுக்கு எந்த வாசல்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஓ எட்டு மணி பத்து நிமிடத்தில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற அந்த வார்த்தை, ஓ ஜீசஸ், ஓ ஜீசஸ், ஓ ஜீசஸ். ஆண்டவர் சொல்றார், ஹல்லேலூயா. பிலதெல்பியா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றார், பரிசுத்தம் உள்ளவரோ சத்தியம் உள்ளவரோ தாவீதின் திறவுகோலை உடையவரோ ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரோ ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாகிய இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரிகைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோ உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோ நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ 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 திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஓ, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில ஆண்டவர் இந்த கடைசி நேரத்தில் சொல்றார், உன்னுடைய வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில இதோ திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஓ ஷாகா தரமோலா, நல்ல கையை தட்டுங்க. கொஞ்ச நேரம் ஆவில நிறைந்து ஓ ரீமா மாமா ஷாக்கா தரலாதுனா ஆண்டவர் மீண்டும் இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறார், மீண்டும் இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறார். உன் கிரியை நான் அறிந்திருக்கிறான்ப்பா, உன் கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலிக்கல, அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் வசனத்தை கை கொண்டபடினால உங்களுக்கு திறந்த வாசலை, ஓ திறந்த வாசலை, ஓ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளாக பிரவேசிக்க போற உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திறந்த வாசல் கர்த்தர் உங்களை நிலைத்தருளுவார். அன்னாளை நிலைத்தருளுவார், உங்களை நினைத்தருளுவார். பேதுருவை நினைத்தருளுவார், உங்களை நினைத்தருளுவார். ஜீசஸ் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உங்களுக்கு கொஞ்சம் பலம் தான் இருக்குது. தாவீதை போல அழுவதற்கு கூட பலன் இல்லாமல் உட்கார்ந்து அழுத நாட்கள் உண்டு. அடைக்கப்பட்ட வாசலை பார்த்து ஆண்டவரை பார்த்து யாரும் அறியாத நேரங்களில் கண்ணீர் வடித்ததை ஆண்டவர் பார்த்திருக்கு. அன்னைக்கு இயேசுவின் கல்லறைக்கு முன்னாடி போய் நின்று, இந்த கல்லை எனக்காக யார் புரட்டி போடுவா, எனக்காக யார் புரட்டி போடுவார் என்று சொல்லி நின்று கொண்டிருந்த அந்த வேளையில் ஆண்டவர் சொல்ற, உனக்கு கொஞ்சம் பலம்தான்பா இருந்தது. அநேக தூசணமான வார்த்தைகளை கேட்டும், அநேகர் எங்களை அற்பமாய் பார்த்த போதும், எங்களை அசட்டை பண்ணின போதும், பரியாசம் பண்ணின போது, பரிதாபமாய் பார்த்த போது, எங்களை வார்த்தையினால எங்கள் இருதயத்தை குடைத்த போது ஆண்டவர் சொல்ற, கொஞ்சம் பலன் இருந்தும் அவருடைய நாமத்தை மறுதலையாம கை கொண்டபடினால இந்த வா இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்க சிரசின் மேல வைக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை உங்க மேல வைக்கிறார். நீ என் நாமத்தை மறுதலிக்கலப்பா. இன்னைக்கும் அடைக்கப்பட்டிருந்த வாசல் இருந்து மற்ற காரியத்துக்கு போகாம தேவ சமூகத்துல வந்ததுனால ஆண்டவர் சொல்றாரு, மகளே இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிற, மகளே உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிற, மகனே உனக்கு முன்னாடி ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிற, அது ஒருவரும் பூட்ட முடியாதப்பா, அது ஒருவரும் பூட்ட முடியாது. அவர் திறக்கிறவர், அவர் திறக்கிறவர், அவர் திறந்தார் என்றால் அது ஒருவராலும் பூட்ட முடியாது.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. அடைக்கப்பட்ட வாசலில் இருந்து ஒரு வேளை வந்திருக்கலாம்ப்பா. வெளியே பார்க்கும்போது ஆண்டவர் இவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு என்ன குறை, நல்லா தானே இருக்கிறாங்க. ஆனா அடைக்கப்பட்ட வாசல் எனக்கு ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லி நீங்க இருந்தீங்க தெரியுமா? அந்த காரியத்தை ஆண்டவர் சொல்றார், நீ என் நாமத்தை மறுதளிக்கலப்பா, உங்களுக்காக தான் நான் திறந்த வாசலே வைத்திருக்கிறேன். உங்கள் வாசலை ஒருவர் அடைக்க முடியாதுங்க. கர்த்தர் அடைத்த காரியத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துல அவரே உங்களுக்கு திறக்க போறதற்காக எல்லாம் நல்ல கையை தட்டி அப்பாவுக்கு மகிமை.